Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி vendakkai வச்சு ஒரு அருமையான side dish recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்ட்டான vendakkai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவு வெண்டைக்காவை நல்லா தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு முறை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணாமல் ரொம்ப குட்டியாகவும் கட் பண்ணாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இதை கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இந்த வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். வெண்டைக்காவோட வழுவழுப்பு தன்மை இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு எடுத்துருவோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற vendakkai எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே நல்லா பரட்டி விட்டுடுங்க. எண்ணெய் வந்து வெண்டைக்காயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு மூடி வச்சோம்னா vendakkai வந்து நல்லாவே வதங்கி சுருண்டு வந்துடுங்க. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் பக்கம் ஆச்சு. vendakkai நல்லாவே வதங்கி வந்துருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வெண்டைக்காயில் துளி கூட அந்த வழுவழுப்பு தன்மை இல்லை, ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இப்போ இந்த ஆயிலை விட்டுட்டு வெறும் வெண்டைக்காவை மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நான் வந்து மேற்கொண்ட ஆயில் வந்து இதே கடாயில் தான் ஊற்றிருக்கிறேன். ஆல்ரெடி இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. அதே கடாயிலேயே எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வேறு கடாய் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மாற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பை சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வர்ற டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடயே சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து வதங்க வதங்க அந்த vendakkai பொரிச்ச அந்த கலருமே நல்லா மாறி வந்துருங்க. அதனால் வேறு கடாய் மாற்ற வேண்டாம். எண்ணெய் அதில் இருக்கும்போது எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. அதோடையே சேர்த்து வதக்கும்போது கரெக்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே ரெண்டு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயம், தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்ல ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் வதங்கி வந்திருக்கணும். நம்ம வதக்க வதக்க லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். இதுக்கு குழம்பு பொடி வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நான் வச்சுருக்கிற குழம்பு பொடி பார்த்திங்கன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா பரட்டி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் மூடி வச்சு எடுத்துட்டிங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இதில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் இருந்து கடைசி வரைக்கும் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. முழுக்க முழுக்க தக்காளியில் இருக்கிற அந்த ஈரப்பதமும் வெண்டைக்காவை வதக்கின எண்ணெயிலையுமே நல்லா வதங்கி வரணும். இப்போ வெண்டைக்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தொக்கு எல்லாமே வெண்டைக்காயில் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ரொம்ப ஜென்டிலாக கலருங்க. வேக வேகமாக கலருனிங்கன்னா வெண்டைக்காய் பொரிச்சது வந்து உடையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு போயிடும். இதெல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் மூடி வச்சு எடுத்திங்கன்னா மசாலா எல்லாமே காயோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். இடையில இடையில கலரி கலரி விடுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக ரெடியாகி வந்துருச்சு. இந்த டேஸ்டான வெண்டைக்காய் தொக்கை வெண்டைக்காய் பொரியல்னு சொல்லலாம், வெண்டைக்காய் தொக்குன்னு சொல்லலாம். இந்த டேஸ்டான வெண்டைக்காய் பொரியலை இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். எல்லா விதமான சாப்பாட்டு கூடயும் ஒரு பக்காவான காம்பினேஷனுங்க. குழம்பு எதுவுமே வைக்காதப்ப கூட இதை சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.